விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் அன்புக்குரிய தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மட்டு மாநகரின் மாபெரும் Cricket சமர், மிக பிரபலமான இரண்டு மகளிர் பாடசாலைகளுக்கு இடையிலான Cricket சமர் பன்னிரண்டாவது வெற்றி வருடமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது சிறப்பம்சம். நீங்களெல்லாம் யோசிப்பீர்கள், இலங்கையிலே இவ்வாறு மகளிர் கல்லூரிகளுக்கு இடையில் எங்கெங்கு இந்த BigMatch நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் தேடி பார்ப்பீர்கள். கிழக்கு மாகாணம் மட்டு மாநகரிலே இரண்டு பிரபலமான பாடசாலைகள், வின்சன் மகளிர் உயர்தர பாடசாலை, இதே போன்று சிசிலியா மகளிர் கல்லூரி, இரண்டு பாடசாலைகள், மகளிர் இரண்டு பாடசாலைகளுக்கு இடையிலான பன்னிரண்டாவது battle of the singing fish என்று அழைக்கப்படுகின்ற பாடு மீன்களினுடைய சமர் இடம்பெற்றிருக்கிறது. இன்று Batticaloa வெவர் மைதானத்திலே ஏராளமான பார்வையாளர்கள், ரசிக பெருமக்கள் சூழ இந்த ஆட்டம் ஒரு நெயில் பைட்டிங் கேமாக நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஆடவர்களுக்கு இடையிலான BigMatch கூட இந்தளவு தூரம் விறுவிறுப்பாக இருக்குமா என்று சொல்லி எனக்கு தெரியாது. அண்மைய நாட்களில் நான் ரசித்த ஆட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது இந்த ஆட்டம் ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆட்டமாக இடம்பெற்றிருந்தது. அணிக்கு இருபது ஓவர்களை கொண்டதான ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட டுவெண்டி டுவெண்டி Cricket போட்டி. ஆனால் சாஃப்ட் பால் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இனி வரப்போகின்ற காலகட்டங்களிலே கல்லூரி சமூகம், பாடசாலை அபிவிருத்தி சங்கம், நலன் விரும்பிகள் வெறுமனே மென்பந்து Cricket ஆட்டமாக இதனை ஆடிக்கொண்டு இருக்காமல் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து ஹார்ட் பாலாக இந்த BigMatch நடைபெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. இருபது ஓவர்கள் கொண்ட போட்டி. இந்த போட்டி ஆரம்பத்திலேயே வைபவ ரீதியாக கோலாகலமான வைபவ ரீதியான ஏற்பாடுகளோடு போட்டிகள் நடைபெறும். கடந்த முறை வின்சன் மகளிர் உயர்தர பாடசாலை இந்த போட்டியை ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தது. இம்முறை சிசிலியா மகளிர் கல்லூரி இம்முறை போட்டியை ஏற்பாடு செய்திருந்தது. இரண்டு கல்லூரிகளும் போட்டியை ஏற்பாடு செய்து நடத்துகின்ற போது போட்டியை வெல்வது யார் என்பதையும் விடுத்து போட்டியினுடைய ஒழுங்கமைப்பும் அவர்களுடைய ஏற்பாடுகளும் எப்படி இருக்கிறது என்பதிலே தான் அதிகமானவர்களுடைய கவனம் ஈர்க்கும். நாங்கள் BigMatch என்று சொன்னால் டாஸ் இருக்கும், போட்டி இருக்கும், அதற்கு பின்னர் பிரைஸ் கிவிங் இருக்கும், இந்த மாதிரி நடந்துவிடும். ஆனால் இவர்கள் கண் கவர் நடனங்கள், விருந்துகள் என்று சொல்லி ஏராளமான விஷயங்களை வருகின்ற பார்வையாளர்கள், ரசிகர்களை திருப்திப்படுத்த காட்சிப்படுத்துவார்கள் என்பதுதான் இங்கிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம். ஆடவர்களுக்கு இடையிலான பிக் மேட்சுக்கு கூடுகின்ற கூட்டத்தை விட வெவர் மைதானத்திலே இந்த BigMatchஐ காண்பதற்காக ஜனத்திரள் நிறைந்திருக்கும் என்பது கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் நான் அனுபவித்து மகிழ்ந்த மிக பெருமைக்குரிய ஒரு விஷயம் என்று சொல்லலாம். நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்தது வின்சன் மகளிர் உயர்தர பாடசாலை அணியினுடைய தலைவி. அவர்களுடைய அதீக்ஷா அந்த தலைவி சொல்லியிருந்தார், டொஸ்ஸிலே வென்று நாங்கள் முதலில் துடுப்படுத்த ஆடப் போகிறோம், நூற்று எண்பதுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெறுவோம் என்று. ஆனால் முதல் பாதி ஆட்டம் முழுவதுமாக சிசிலியாவினுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருந்தது. ஐம்பத்து ஆறு ஓட்டங்களை பெறுவதற்கிடையிலே இவர்கள் ஐந்து விக்கெட்டுகளை இழந்தார்கள். ஆனால் ஆறாவது, ஏழாவது, எட்டாவது விக்கெட்டுகளுக்கான மிகச் சிறப்பான இணைப்பாட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டியை நகர்த்தி சென்றிருந்தது. நூறு ஓட்டங்கள் இறுதியில் இருபது ஓவர்கள் நிறைவில் நூறு ஓட்டங்களை வின்சென்ட் மகளிர் கல்லூரி பெற்றிருந்தது. ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு எண்ணிக்கை டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே நூறு ஓட்டங்கள் என்பது. ஸ்கோர் வீரங்களை பொறுத்தவரையில் பிரணவன் சாம்பவி இரண்டு, அதே போன்று ஜெயமாலன் தக்சியா ஓட்டம் எதுவும் பெறவில்லை. ஸ்ருதி இவர் ஒரு ஹார்ட் பால் விளையாடுகின்ற வீராங்கனை, மட்டக்களப்பினுடைய பிரபலமான வீராங்கனை மூன்று ஓட்டங்கள். அந்தூரியா பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சஹானா இரண்டு ஓட்டங்கள், அதே போன்று சப்திகா இருபத்தி ஆறு, ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடங்கலாக. ருத் ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அணி தலைவி அதீக்ஷா இறுதி நேரத்தில் வந்தார், வெறுமனே மூன்று ஓட்டங்கள். உதிரிகள் மட்டும் முப்பத்தி ஒன்பது பெறப்பட்டது. அகலப்பந்துகள் இதிலே முப்பத்தி இரண்டு, நோபோல் ஐந்து, பை மூலமாக இரண்டு என்று நூறு ஓட்டங்களிலே அறுபத்தி ஒரு ஓட்டங்கள் துடுப்பு மூலமாக பெறப்பட்டது. உதிரிகள் மூலமாக முப்பத்தி ஒன்பது பெறப்பட்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடி இருந்த சிசிலியா மகளிர் கல்லூரி இவர்களும் கூட ஆரம்பத்தில் கொஞ்சம் நெருக்கடியை தான் சந்தித்திருந்தார்கள். ரெபேகா அந்த அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் மோசஸ் அவர்களினுடைய மகள் இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதே போன்று அனுஷாதனா நான்கு ஓட்டங்கள். பவதாரணி முருகதாஸ் கடந்த முறை இந்த Bigmatch போட்டிகளினுடைய தலைவியாக செயற்பட்டார். இம்முறை பதினைந்து ஓட்டங்களோடு இவர் ஆட்டமிழந்திருந்தார். அமோரிட்டா அகஸ்டின் இவர்தான் இன்றைய ஒரு மேட்ச் வின்னர் என்று சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னிங்ஸை ஆடியிருந்தார். இருபத்தி எட்டு பந்துகளில் ஐந்து சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடங்கலாக ஒரு ஒன் மேன் ஷோவை காட்டியிருந்தார் என்று சொல்லலாம். மிகச் சிறப்பாக ஒரு முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை இவர் விளாசி தள்ளியிருந்தார். லீசியா வேலப்பொடி இரண்டு ஓட்டங்கள், சரண்யா ஒன்று என்று சொல்லி இறுதியாக விக்கெட்டுகள் அடுத்தடுத்து சரிக்கப்பட்டிருந்தன. இறுதியில் ஆறு ஓட்டங்கள் தேவையாக இருந்தது. ஒன்பது விக்கெட்டுகள் சரிக்கப்பட்ட நிலையில் இறுதி நேரத்திலே நான்கு ஓட்டங்கள் தேவையாக இருந்த நிலையில் மிடான் திசையிலே ஒரு அபாரமான ஒரு ஆறு ஓட்டத்தை அமோரிதா அகஸ்டின் பெற்றுக் கொடுக்க சிசிலியா மகளிர் கல்லூரி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் மகுடத்தை தனதாக்கி இருக்கிறது. நூறு ஓட்டங்கள் எட்டு விக்கெட்டுகளை இழந்து வின்சென்ட் மகளிர் கல்லூரி பதினெட்டு ஓவர்கள் நிறைவில் நூற்று நான்கு ஓட்டங்களை பெற்று ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து போட்டியிலே ஒரு விக்கெட் வித்தியாசத்திலே இவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பதும் நினைவுபடுத்தக்கூடியது. இந்த போட்டியினுடைய சிறப்பு பிரதிகள் என்று சொல்லி பார்த்தால் அமோரிதா அகஸ்டின் முப்பத்தி ஒன்பது, அதே போன்று வின்சென்ட் மகளிர் கல்லூரி சார்பிலே சிவோதன் சப்திகா இருபத்தி ஆறு, பவதாரணி முருகதாஸ் பதினைந்து. பந்து வீச்சிலே சிறப்பித்தவர்கள் என்று சொன்னால் குலோத்துங்கன் சஹானா பதினெட்டு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், நியோமி ஜேசுதாசன் பதினோரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், அனுஷாதனா பத்தொன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் என்று சொல்லி விக்கெட்டுகளை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். மிகச் சிறப்பான ஒரு விறுவிறுப்பான ஆட்டம் இன்று மட்டு மாநகரின் பெபர் மைதானத்திலே நிறைவுக்கு வந்திருக்கிறது. இரண்டு பாடசாலைகளினுடைய அதிபர்களுக்கும் சிசிலியா மகளிர் கல்லூரியினுடைய அதிபர் அருட்சகதூரி அவர்களுக்கும், அதே போன்று வின்சென்ட்
நாங்கள்
இறுதியில் எந்த அணி வெற்றி கிண்ணத்தை சுவீகரிக்கப் போகிறது என்பதை யாராலும் தீர்மானிக்க முடியாத ஒரு ஆட்டம் நடைபெறுகிறது. வரலாற்று ரீதியாக பங்களிப்பு ஒத்துழைப்பினை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். மிகச் சிறப்பாக வரலாற்று ஏற்பாடுகளை ஏற்பாடு செய்திருந்தார்கள். நன்றி பாராட்டி இருக்கின்றார்கள். இரு கல்லூரியினுடைய வாழ்த்துக்களை பாராட்டி கலைஞான வளர்ச்சிக்கு ஆர்வம்தான் இடம்பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அதே போன்று இதற்கான எத்தனை வெற்றி தோல்விகளுக்கு அப்பால் மிகச் சிறப்பாக இந்த போட்டியில் ஆடிக்கொண்டிருக்கிறது வலது வலது வின்சென்ட் மகளிர் கல்லூரி சங்கத்தில் நாம் பேசுகிற வாழ்த்துக்கள்.